Sir வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்களை பற்றி அறிமுகப்படுத்திக்கிங்க சார்.
சார், என் பேர் ஆர். பெருமாள்ராஜ். வேளாண்மை துறையில் உதவி வேளாண்மை அலுவலராக 34 வருடங்கள் பணியாற்றி ஓய்வு பெற்றுட்டேன் 2002லிங்க. இதுக்கு முன்பு ஒரு 5 வருடங்கள் சிறந்த பருத்தி உற்பத்தி திட்டம்னு ஒன்று ஒரு ஸ்கீமுங்க கோயம்புத்தூரில் மில்லில் அவங்க நடத்தினாங்க. அந்த இது வந்துங்க மருந்து அடிக்காமல் இயற்கை முறையிலேயே பருத்தி தயார் பண்ணணும் அப்படி ஒரு திட்டங்க. அது வந்து இப்போ பிரேசிலு, பாகிஸ்தான், சீனா இந்த மாதிரி நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு கமிட்டி போட்டு அவங்க அந்த திட்டத்தை உருவாக்கி இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாங்க. தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் சூப்பர் ஸ்பின்னிங் மில் அவங்கக்கிட்ட ஒப்படைச்சாங்க. அவங்க எங்கள் மாதிரி ஓய்வு பெற்றவங்கெல்லாம் வச்சு இந்த பருத்தி உற்பத்தி பண்ணணும், மருந்து அடிக்காமல் எப்படி சொன்னால் அவங்க சொல்ல வழிமுறையில் அந்த திட்டத்தில் பணிபுரிஞ்சுட்டு இப்போ வந்து வீட்டில் இருந்துட்டு விவசாயிகளுக்கு தேவையான ஆலோசனை கொடுத்துட்ருக்குறாங்க. என்னை தேடி வர்றவங்களுக்கு தேவையான ஆலோசனை தர்றேன். கூப்பிட்டாலும் ஃபீல்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறேங்க. 2002ல் ரிட்டையர் ஆனுங்க. இப்போது இது வரைக்கும் அந்த வேலை தான் செஞ்சுட்டு இருக்கிறேங்க. ஏற்கனவே 18 வருஷமாக 18 வருஷமாக
ஒரு 18 வருஷமாக இந்த விவசாயிகளுக்கு தேவையான ஆலோசனை வழங்கி வரீங்க சார்.
பண்ணிட்டு வர்றேங்க.
இப்போ தென்னையில் மகசூல் எடுக்கணும்னா எந்த மாதிரி வழிமுறையில் கையாளணும், அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் சார்.
ஒன்றும் இல்லைங்க சார், தென்னைனாவே கற்பக விருட்சம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. தென்னை வந்து ஆரம்பத்திலே நீங்கள் நல்லா சிறப்பாக செயல்பட்டீங்கன்னா தான் கடைசியில் மகசூல் எடுக்க முடியும். ஆரம்பத்தில் நீங்கள் சில முறைகளை செயல்படுத்தாமதுனால ஈல்டில் எதிர்பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஈல்டு வர்றதில்லை. முதல் நம்ம இது சொத்து வித்து தான். அதனால் நல்ல விதையை தேர்ந்தெடுக்கணும். விதை தேர்ந்தெடுக்கும் போது அந்த மரத்தை பார்த்து, ஒரு தாய் மரத்தை பார்த்தோம்னா 40 வருஷம் ஆகிருக்கணும். அப்போ தான் அந்த மரத்தினுடைய காய்கள் ஒரு நிலையில் நிற்கும். அந்த மரத்தில் இருக்கிற காயை எடுத்து நீங்கள் உரித்து பார்த்தீங்கன்னா மட்டைக்கும் அந்த காய்க்கும் கரெக்டாக இருந்தால் ஓகே. மட்டை பெருசாக இருக்கும், உள்ளே பார்த்தா காய் சிறுசாக இருக்கும். அப்போ அதை வந்து நீங்கள் நடவு பண்ண பிறகு அந்த நஷ்டம் தெரியும். அதனால் என்ன செய்யணும்னா, ஒரு தாய் மரம் தேர்ந்தெடுத்து 40 வருஷம் ஆன மரத்தில் ஒரு குலையில் எடுத்து ஒரு காயை பார்க்கணும். அது உள்ள பருப்பு நல்லா திக்னஸ் இருக்கா? ஏன்னா தென்னையினுடைய நோக்கமே இளநீ பருப்பு வந்து சமையலுக்கு உதவுது. கொப்பரை வந்தால் தான் நமக்கு அதிகமான கொப்பரை வந்தால் தான் லாபம் வரும். இத்தனையும் வரணும்னா அது தென்னை வந்து ஆரம்பத்துலேருந்தே நம்ம பார்க்கணுங்க. நீங்கள் வந்து நெட்டை குட்டைன்னு 2 ரகம் இப்போ நம்ம இதில் இருக்குது. அதிகமாக நெட்டை ரகம் தான் இருக்கும். நீங்கள் பார்க்குற இடத்துல பழைய மரங்கள்லாம் நெட்டை மரங்களாக இருக்கும். அதில் வந்து நல்ல ஈல்டு கிடைக்கும், 100 வருஷம் வரைக்கும் இருக்கும். நெட்டை குட்டை இந்த ஹைப்ரிட் எல்லாங்க குயிக்காக வரும், குயிக்காக போயிடும். மேக்ஸிமம் நெட்டை குட்டை தான் அதிகம் விரும்புகிறாங்க. அப்படி எடுக்கும்போது அந்த மரத்தில் வந்து நம்மளே நாற்று போட்டு தயார் பண்ணலாம். அது வந்து சிறப்பாக இருக்கும். நம்ம போய் வாங்கும்போது அது நாற்று வந்து கொடுக்குறத எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடுது. அப்படி இருக்கக்குள்ள என்ன செய்யணும்னா, நல்லா தோப்பில் போய் மரம் 40 வருஷம் ஆன மரத்தை பார்க்கணும். மரம் 40 வருஷம் ஆன மரத்தில் ஒரு காயை எடுத்து பார்த்தோம்னா உள்ளே வந்து அந்த காய்க்கும் அந்த மட்டைக்கும் கரெக்டாக இருக்கணும். ஒரு நல்ல பெரிய காயாக இருக்கும், உள்ளே பார்த்தா சின்ன மட்டையில் பெருசாக இருக்கும், காய் உள்ள சிறுசாக இருக்கும். அது வந்து நமக்கு லாஸ் வரும். அது ஒரு சில காயை உரித்து பார்த்தோம்னா பருப்பு மெலிசாக இருக்கும். அந்த மெலிசாக இருக்கும்போது நமக்கு நஷ்டம்தான், அது லாபம்லாம் எடுபடாது. பருப்பும் திக்னஸாக இருக்கணும், அது உள்ளே இருக்கிற அந்த ஓடு தொட்டாங்கச்சி இருக்கணும், அதுவும் திக்னஸாக இருக்கணும். காய்க்கும் அந்த உள்ளே இருக்கிற மட்டையிலோட காய்க்கும் மட்டை இல்லாத காய்க்கும் வித்தியாசம் ரொம்ப குறைச்சி இருக்கணும். அப்படிப்பட்ட காயை எடுத்து நம்ம தேர்வு செய்யணுங்க. அப்படி நடும்போது நாற்று வந்து நாற்றங்கால் விட்ட பிறகு நடும்போது கூட என்ன செய்யணும்னா, இப்போல்லாம் நிறைய பேர் கொஞ்சம் குழியை மேலாகவே நட்டுறாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா, அந்த மரத்தில் இருக்கிற அடியில் மத்தள பகுதின்னு சொல்லுவாங்க. அந்த மத்தள பகுதி பூமி உள்ள இருக்கணுங்க. 3 அடி நீங்கள் 3க்கு 3 3 குழி எடுத்துட்டிங்கன்னா அந்த 3 குழியில் ஒரு அடிக்கு மட்டும் மணல் அல்லது செம்மண்ணாக இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அது கூட கொஞ்சம் கம்போஸ்ட்டை கலந்து விட்டு ஒரு அடி மட்டும் ஃபில்லப் பண்ணணும். ஃபில்லப் பண்ணிட்டு அந்த குழி எடுத்து கூட நீங்கள் ஒரு 15-20 நாள் அந்த விட்டுடணும். குழி ஆறணுங்க. குழி ஆறின பிறகு வாய்ப்பு இருந்துச்சுன்னா அந்த செத்த குப்பெல்லாம் கூட உள்ளே போட்டு நெருப்பு வச்சு தீக்கலாம். அதனால் சில மண்ணில் இருக்கிற புழுகளுடைய முட்டைகளுக்குள்ளே சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா, நீங்கள் இந்த ஒரு அடி ஃபில்லப் பண்ணிட்ட பிறகு நீங்கள் தேர்வு பண்ணுற கன்று தேர்வு பண்ணணும். கன்று எப்படி இருக்குன்னாங்க, காய் சிறுசாக இருக்கணும். தேங்காயை பொறுத்த வரைக்குங்க தேங்காய் சிறுசு மாங்காய் பெருசுன்னு சொல்லுவாங்க. மாங்காய் வந்து விதை எடுக்கும்போது பெருசு பெருசாக எடுப்பாங்க, அப்போ தான் அது ஈல்டு நல்லா இருக்கும். தேங்காயை பொறுத்த வரைக்கும் சிறுசாக எல்லாம் பெருசாக எடுத்திங்கன்னா அது இலை மரத்து காயாக இருக்கும். அதனால் மாங்காய் பெருசு தேங்காய் சிறுசுன்ற முறையில் இந்த நாற்று செடி எடுக்கும்போது அந்த கழுத்து பகுதியிலேருந்து உள்ளே வெளியே வரும் பாருங்க தேங்காய், அது வந்து தேங்காயிலேருந்து வெளியே வர பகுதி திக்னஸாக இருக்கணும்.
குருத்து
குருத்து வர்றது திக்கு நல்லா மொத்தமாக இருக்கணும். இலையும் இந்த கரும்பச்சையாக இருக்கணும், ரொம்ப உயரமும் வரக்கூடாது. அந்த மாதிரி செடியை செலெக்ஷன் பண்ணி நீங்கள் கொண்டாந்து நடவு செய்யணுங்க. நெட்டை குட்டை 10 நாள் இருந்தால் கூட ஓரளவு சமாளிக்குங்க. ஆனால் அந்த நெட்டை குட்டையெல்லாம் 2 நாளுக்கு மேலே போனால் செடி வதங்கிடும். நடும்போது அந்த ஒரு அடி மட்டும் தான் நடணும், மேலே 2 அடி கேப் அப்படியே இருக்கணுங்க. நடவு பண்ண பிறகு நான் அதுக்கு மரத்துக்கு என்ன செய்யணும்னா, வெயில் அடிக்கும்போது அந்த குருத்து வந்து வேர் வந்து பிடிக்கிற வரைக்கும் குருத்துக்கு நிழல் கொடுத்தாகணும். அதுக்கு ஓலையை 2 பக்கமும் இப்படி கிராஸ் பண்ணி கட்டி வச்சுட்டிங்கன்னா சரியாக போயிடுங்க. நீங்கள் நட்டு அந்த காய் நிழலை வச்சு பராமரிச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் கழித்து அதுக்கு வேண்டிய உரம் கொடுத்துக்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி பராமரித்து வந்துட்டாவே அந்த காய் பூமி விட்டு மேலே வந்த பிறகு அந்த அடிப்பகுதி பார்த்தீங்களா, மத்தள பகுதின்னுவாங்க. அந்த பகுதி பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். இதுதாங்க மத்தள பகுதின்றது. இந்த பகுதியில் வந்து இந்த பகுதி வந்து உள்ளே இருக்கணுங்க. உள்ளே இருந்ததுனா தான் அந்த மரத்தினுக்கு வேர்கள் நல்லா வேலை செய்யும், மரமும் வலுவாக இருக்கும், காற்றுக்கும் தாங்கும். அதனால் அந்த மத்தள பகுதின்றது பூமிக்குள்ளே இருக்கணுங்க. இங்கே பெரும்பாலும் இடத்துல போய் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல மாடு மாடு கட்டி அந்த கவரெல்லாம் கட்டி ஓரமே எல்லாம் மெரிச்சு இருக்கும். அந்த இடத்துல பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அது ஒன்றும் பராமரிப்பு இல்லைன்ட்டு. இந்த பகுதி பராமரிச்சுட்டோம்னா நமக்கு ஈல்டு வரது வாய்ப்பு இருக்குங்க. அது தென்னையில் வந்து நடவு பண்ணும்போது இடைவெளி வந்துங்க 25 அடிக்கு 25 அடிங்க. அந்த காலத்தில் நம்ம பெரியவங்களே சொல்லுவாங்க, தஞ்சாவூர் தேர் ஓடணும் இடைவெளின்னு சொல்லுவாங்க. அது காரணமே ஒரு மரத்தையும் ஒரு மட்டையும் இணையம் டச் ஆகக்கூடாது. இது 25 அடி இடைவெளி வச்சோம்னா இது 12 அடி, இது 12 அடி, 25 அடி கேப் வரும். அது ஓலை வளையும் போது உள்ள வெயில் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் 25 அடி வச்சு வைக்கிற தோப்பு நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரே லைனாக வைக்கிறீங்கன்னு வச்சுங்க, சப்போஸ் தோப்புலாம் நான் வைக்கல, ஒரே லைனாக நீங்கள் வைக்கிறேன்னு சொன்னீங்கன்னா அது 20 அடி தான் கூட போகுதுங்க. அது ஏன்னா கேப் மற்ற இடத்துல இடைவெளி கிடச்சிடுது. அது மாதிரி நட்டுட்டுங்க அதுக்கு வருஷம் வருஷம் அதுக்கு தேவையான உரச்சத்து கொடுத்துட்டே வரணும்.
சார், இப்போ இந்த தென்னை மரத்துக்கு உர மேலாண்மை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
உரன்றது வந்துங்க தேங்காய்கள் வந்து அந்த செடியில் இருக்கிற தேங்காயே அது உரம் ஆகிடுதுங்க. தென்னை செடியில் இருக்குது இல்லைங்களா, அது ஒரு வருஷத்துக்கு தேவையில்லைங்க.
அது எவ்வளோ நாள் சார்? அது
நீங்கள் நட்டு ஒரு வருஷம் வரைக்கும் அதுக்கு எந்த விதமான ஃபெர்டிலைசர் தேவையில்லைங்க. அந்த கண்ணில் இருக்கிற தேங்காய் இந்த பருப்பே அதுக்கு உணவாயிடுது. ஒரு வருஷம் கழித்த பிறகுங்க அதுக்கு நீங்கள் உரம் கொடுக்கணும்.
எந்த மாதிரி உரங்கள் கொடுக்கணும் சார்?
உரத்தில் வந்துங்க யூரியா, சூப்பர், பொட்டாஸ் இதுதான் நம்ம கொடுக்குறோம். இதில் தென்னையை பொறுத்த வரைக்குங்க சூப்பர் ரொம்ப முக்கியமான வேலை செய்யுதுங்க. தென்னையில் வந்து காய் வந்து உள்ள அந்த பருப்பு, அந்த ஓடுகள் இதெல்லாம் ரொம்ப திக்னஸாக வரணும்னா சூப்பர் கட்டாயம் அவசியங்க. சூப்பர் வந்து தென்னைக்கு வந்து அதிகமாக தேவைப்படுது. அடுத்த கட்டமாக தான் யூரியா, மூணாவது பொட்டாஸ். மற்ற பயிருக்கும் இதுக்கு இதான் வித்தியாசங்க. மற்ற பயிரெல்லாம் யூரியா, சூப்பர், பொட்டாஸ் சொல்லுவோம். தென்னையை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது யூரியா, மூணாவது பொட்டாஸ். அப்படி உரம் கொடுக்கல என்ன செய்யணும்னாங்க, வேப்ப புண்ணாக்கு கொஞ்சம் கலந்து கொடுக்கலாங்க. வேப்ப புண்ணாக்கு அடியிலே கொடுக்கும்போது கசப்பு கொடுத்து வரும்போது வேர் பாதிப்பு நல்லா இருக்கும், அது மரத்தினுடைய தன்மையே நல்லா இருக்குங்க.
ஒரு தென்னை மரத்திற்கு ஒரு வருடத்துக்கு தேவையான உர அளவை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது 6 முதல் 12 மாதம் வரையிலான தென்னை மரத்துக்கு 500 gram super phosphate, 300 gram urea, 300 gram potash, தொழு உரம் 10 கிலோ, வேப்ப புண்ணாக்கு 2 கிலோ கலந்து போடணும். ரெண்டாவது வருஷம் அதே மாதிரி ரெண்டாவது வருடம் வந்து 1 கிலோ சூப்பர் பாஸ்பேட், 610 கிராம்லேருந்து 650 கிராம் வரை யூரியா, 1 கிலோ பொட்டாஸ், 20 கிலோ தொழு உரம், 2.5 கிலோ வேப்ப புண்ணாக்கு கலந்து போடணும். அதே மாதிரி மூன்றாம் வருடம் வந்து 1.5 kilo super phosphate, 1 kilo urea, 1.5 kilo potash, 30 kilo தொழு உரம், வேப்பம் புண்ணாக்கு 3.5 கிலோ கலந்து போடணும். அதே மாதிரி நான்காம் வருடம் வந்து 2 kilo super phosphate, 1.3 kilo urea, 2 kilo potash, 40 kilo தொழு உரம், 5 கிலோ வேப்ப புண்ணாக்கு கலந்து தென்னை மரத்துக்கு போடணும். அதே மாதிரி ஐந்தாம் ஆண்டு ஐந்தாவது வருடம் 2 kilo super phosphate, 1.3 kilo urea. அதாவது நான்காம் வருடத்திற்கும் ஐந்தாம் வருடத்திற்கும் யூரியா ஒரே அளவு தான். பொட்டாஸ் 2 கிலோ, தொழு உரம் 50 கிலோ, வேப்ப புண்ணாக்கு 5 கிலோ கலந்து இந்த தென்னை மரத்துக்கு போடணும். இது மாதிரி குறிப்பிட்ட அளவு தென்னை மரத்துக்கு உரமிட்டால் தேங்காய் நல்லா திரட்சியாக இருக்கும். அந்த தேங்காயினுடைய பருப்பு வந்து நல்லா திக்னஸ் ஆகும், எண்ணெய் சத்து மிக்கதாகவும் கிடைக்கும். இந்த மாதிரி அளவில் தென்னை மரத்துக்கு உரங்கள் கொடுத்தா காய்ப்பு திறன் அதிகமாக இருக்கும், அதிக மகசூல் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்படி வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வளர்த்தா எத்தனை ஆண்டுகளில் அந்த தென்னை மரம் பலனுக்கு வருங்க சார்?
அந்த நெட்டை மரன்றதுங்க 4வது வருஷம் முதல் பாலை விடுங்க. அது அடுத்தது 4வது வருஷம் முதல் பாலை வந்த உடனே 5, 6, 7, 6வது வருஷம் உங்களுக்கு ஒரு ஈல்டு கிடைக்குங்க. நல்ல ஈல்டுன்றது 7வது வருஷம் தாங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு ஓலை வருங்க, ஒரு பாலை வரும். இருந்தாலும் முதல்ல வந்து உங்களுக்கு 4 வருஷத்தில் வர்றது உங்களுக்கு ஈல்டு தெரியாது. நெட்டையை பொறுத்த வரைக்கும் 7 வருஷத்துக்கு மேலே தான் நல்ல ஈல்டு வருங்க. 4வது வருஷம் முதல் பாலை, 2வது பாலை, 3வது வருங்க. 4, 5, 6வது வருஷம் உங்களுக்கு நல்ல பலன் இருக்கும். அதை விட உங்களுக்கு சிறப்பான மலன் 7வது வருஷம் நல்ல ஈல்டு வருங்க.
குட்டை ரகம் சார்
குட்டை ரகம் வந்து குயிக்காக வருங்க. உங்களுக்கு 3 வருஷத்துலேயே வந்துடும்.
3 வருஷத்துல பலனுக்கு
3 வருஷத்துல காய்ப்புக்கு வருங்க. வந்தாலும் அதனுடைய இது பலன் வந்து 7 வருஷத்துக்கு மேலே இருக்கு, உங்களுக்கு பலன் இருக்காதுங்க. 7-8 வருஷம்னா மரமாக பட்டு போவாங்க. இது வந்து 100 வருஷம் இருக்குது நெட்டை மரங்க. நட்டால் 100 வருஷம் 5 லேட்டாக வரும் உங்களுக்கு. 7 வருஷம் நல்ல பலன் வந்தாலும் 100 வருஷம் பலன் கிடைக்கும். ஆனால் இந்த குட்டைன்றது வந்துங்க உங்களுக்கு 3 வருஷத்துலேயே வரும். எவ்வளோ குயிக்காக வருதோ அவ்வளோ குயிக்காக மரம் பட்டு போயிடும். அதில் வந்து உங்களுக்கு என்னென்னா இளநீ குடிக்கிறது தண்ணி நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு மட்டும் பயன்படுத்தலாங்க அந்த நெட்டை. அது மலேசியா பக்கம் இருந்து வந்த மரங்க அதெல்லாங்க. இது வந்து நம்ம கிழக்கு கடற்கரை மேற்கு கடற்கரை பக்கம் வந்தது தான் நெட்டை குட்டைன்றது. ஆரம்பத்தில் வந்து நம்ம நாட்டில் தென்னை கிடையாதுங்க. நெட்டை குட்டையில் உங்களுக்கு எப்பயுமே பலன் இருக்கும். அது என்னென்னா நீங்கள் நல்லா பலன் எடுக்கணும். மரத்தை அப்பப்போ பராமரிப்பு பண்ணுங்க. மரத்தை ஓரம் சுற்றி நல்லா சுத்தம் பண்ணியிருக்கணும். மரம் வளர வளர அது சிறையை எடுக்கணும். இந்த மாதிரி நம்ம மரத்துக்கு பராமரிப்பு செஞ்சு இந்த உரம்லாம் நீங்கள் அந்த குறிப்பிட்ட அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் தொழு உரம் அதிகம் கொடுக்கணுங்க. ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ஆரம்பத்தில் விட்டுட்டு பின்னால் என்ன செஞ்சாலும் அந்த ஈல்டு வந்து சேர்றது இல்லைங்க. அதுதான் முக்கியங்க. நீங்கள் காய் தேர்வு எடுக்கிறது ரொம்ப முக்கியம், நடவு முக்கியம். அது செஞ்சிட்டிங்கனாவே 50% நீங்கள் ஈல்டு எடுத்துட்டிங்கன்னு அர்த்தங்க. அப்பயே சொல்லலாம், நம்ம இதை வச்சுட்டு சொல்லலாம் நீங்கள் நல்லா ஈல்டு எடுத்துருவீங்க. நடவு அடியில் பார்க்கும்போது மேலாக நடும்போது அந்த மரம் ஈல்டு வர்றதுலையும் வந்தாலும் குறைந்த நாள் தான் அதனுடைய லைஃப். தென்னைக்கு வந்துங்க நீர் அதிகமாக தேவைப்படும். 70 லிட்டர் முதல் 125 லிட்டர் மரம் ஒரு மரத்திற்கு ஒரு நாளைக்கு தண்ணி தேவைப்படுதுங்க. அதனால் பயிர் செய்யும்போது நீர் நிர்வாகம் மிக முக்கியம். நம்ம நல்ல மகசூலில் வந்து முக்கியமாக இடம் பிடிக்கிறது தண்ணீர் வசதி இருக்கணும்.
இப்போ இந்த தென்னை மரத்துக்குங்க சார் நீர் பாய்ச்சறதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஆமாங்க. தென்னை வந்துங்க எப்பவுமே நடவு பண்ணும்போது எந்த பயிராக இருந்தாலும் நடவு பண்ண தண்ணி பாய்ச்சுறோம். இது செம்மண் நிலமாக இருந்தால் அடிக்கடி தண்ணி பாய்ச்சணுங்க. கரிசல் மண்ணாக இருந்தால் 4 நாளைக்கு ஒரு நாள் தண்ணி விட்டால் கூட போதுங்க தண்ணியை நட்டு. கொஞ்சம் மண் செம்மண்ணாக இருந்தால் 2 நாளைக்கு ஒரு நாள், ஒரு வருஷம் வரைக்கும் அப்படி தண்ணி விட்டு வருங்க. ஒரு வருஷம் மேல் போட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தண்ணி பாய்ச்சலாம். மரம் வளர வளர அது வேர் பக்கம் போக போக தண்ணியை குறைச்சிக்கலாம். அது வேர் தானாக எடுத்துக்க வாய்ப்பு இருக்குது. அது மண்ணை பொறுத்து இருக்குங்க. செம்மண் காட்டில் வந்து வறட்சி அதிகமாக இருக்கும், தண்ணி அடிக்கடி விட்டு வேண்டியிருக்கும். கரிசல் மண்ணுன்னா ஈரப்பதம் இருக்கும். அது நீங்கள் 2 நாளுன்றது ஆரம்பத்துலேருந்து ஒரு வருஷத்துக்கு 2 நாள் ஒரு தண்ணி விட்டால் தான் அது நல்லாயிருக்கும், மரம் செழித்து வருங்க. ஒரு வருஷம் ஆயிடுச்சுனாக்க வாரத்துக்கு ஒரு தண்ணி கட்டலாங்க. அதுக்கு மேலே வளர வளர அப்படியே நாளை குறைச்சிக்கலாங்க.